வணக்கம் நண்பர்களே, தற்போது ஆன்மீக பயணத்தில் நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா, மிகவும் பிரசித்தி பெற்ற ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட திருக்கோவிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஊத்தங்கரை வட்டத்தில் சூளக்கரை உட்பட்ட அருகில் உள்ள மல்லாபுர கிராமத்தில் தான் இருக்குது. இங்கே என்னென்ன ஒரு பிரசித்தி பெற்ற இரண்டு தலங்கள் உள்ளது. ஒன்று வந்து சிவன் ஆலயம், ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி நாராயண சுவாமி திருக்கோவில் இருக்குது. இப்போ அதை நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது பார்த்தீங்கன்னா, முதல்ல பிள்ளையார் சாமியை வழிபட்டுட்டு அப்புறமேட்டு சிவன் ஆலயத்தில் வழிபடலாம். இங்கே வந்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அற்புதமான கலை நுணுக்கத்தோடு செதுக்கப்பட்ட ராஜராஜ சோழ காலத்தில் பாருங்க, பார்த்துட்டு இருக்கிறதா சிலை. இது அந்த தூண்களில் வந்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அற்புதமாக அந்த சிலைகள் வந்து வடிக்கப்பட்டு உள்ளது. இந்த சிலைகள் வந்து பார்க்கும்போது நம்ம தென் தமிழகத்தில் பார்க்குற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு சிலையாக இருக்கும். இங்கே கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அவ்வளோ ஒரு சிறப்புமிக்க திருத்தலம் தான் இங்கே நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. வந்து இந்த திருத்தலத்தை சூளக்கரையில் மல்லாபுரத்தில் இருக்குது. இந்த திருத்தலம் வந்து மிகவும் சிதிலமடைந்து காணப்படுறதுனால தற்போது பார்த்திங்கன்னா ஒரு ஆலயுடைய திருப்பணி ஒரு குழு அமைத்து இங்கே சிறப்பாக செயல்பட்டு வராங்க. ஒவ்வொரு தூண்களையும் சிறப்பு பாருங்கள், அப்போ அவ்வளோ ஒரு அற்புதமான சிலைகள் வடிவமைக்கப்பட்டு இருக்குது. இந்த கோவிலை சுற்றி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து முருகருடைய ஆலயம், பிள்ளையாருடைய ஆலயம் எல்லாமே இருக்குது. விரைவில் வந்து இந்த கோவிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் செய்கிறதாக அவங்க சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே என்ட்ரன்ஸ்லேயே நாங்கள் பார்க்கும்போது அந்த பேனரை போட்டு இந்த திருப்பணி நடைபெறுவதால் பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு தங்களால் இயன்ற பொருள் உதவியும் நிதி உதவியும் அளிக்கலாம் என்று அவங்க நிர்வாக குழு கேட்டுக்கொண்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்க்கும்போது ஒரே இடத்துல பார்க்கும்போது சிவனுடைய ஆலயம், பெருமாளுடைய ஆலயமும் இங்கே ஒரே இடத்துல பார்க்கலாம். மிகவும் இந்த திருத்தலம் வந்து மிக ஒரு பெரிய அளவில் இருக்குது. நாம் எங்கேயுமே இந்த திருத்தலத்தில் வந்து ஒரு இரண்டு திருத்தலமும் ஒரே இடத்துல நம்ம பார்க்க முடியாது. ஆனால் இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்கலாம். வந்து சூளகரைக்கு வரவங்க வந்து கண்டிப்பாக இரண்டு வழிகள் ஒன்று இருக்குது. இந்த போச்சம்பள்ளி சிப்காட் வழியாகவும் வரலாம். அந்த பக்கம் பார்க்கும்போது இன்னொரு வழி என்னென்னா, கல்லாவியிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் அளவு இந்த திருத்தலத்துக்கு வந்து போகலாம். அங்கே வந்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சிற்பக்கலையோட நுணுக்கத்தோடு இருக்கும். நம்ம எங்கேயுமே இங்கே வந்து கண்டிப்பாக அவ்வளோ சிற்பக்கலை கண்டிப்பாக பார்க்க முடியாது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் பாருங்கள், அவ்வளோ ஒரு சிற்ப நுட்பங்களோடு இருக்கும், அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். இந்த சன்னதிக்கு வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும், நல்லா ஒரு அமைதியாக இருக்கும். ஒவ்வொரு விசேஷங்களும் வந்து சிறப்பாக செய்கிறாங்க. இந்த திருத்தலத்தில் வந்து ஒரு சித்தர் வந்து வாழ்ந்து இங்கேயே மறைஞ்சிருக்காரு. அவருடைய திருவுருவ படத்தையே தான் நம்ம தற்போது நம்ம பார்த்து கொண்டு இருப்பது. இங்கே வந்து இந்த திருக்கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா விசேஷ நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுது. என்ன நாட்கள்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷ நாட்கள்னு பார்க்கும்போது சுமார் உங்கள் 1000த்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இங்கே இந்த திருத்தலத்தில் வந்து சிவனையும் நந்தியும் வணங்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து சிறப்பு அன்னதானமும் அன்னைக்கு 1000 பேருக்கு மாலையில் வழங்கப்படுறது.
அது இந்த இடத்துல பார்க்கும்போது சூளகரைக்கு நம்ம நிறைய பேருக்கு இந்த திருத்தலம் வந்து தெரியாது. ரொம்ப சிதிலமடைந்து அந்த கோபுரத்தெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. இந்த திருத்தலம் வந்து பார்க்கும்போது இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான திருக்கோவில் ஆகும். இந்த திருத்தலத்தில் வந்து நிறைய டைம் இந்து அறநிலைத்துறைக்கு பொதுமக்களால் கோரிக்கையும் வைக்கப்பட்டு இவங்க வந்து அவ்வப்போது பார்த்துட்டு தான் போயிட்டு இருக்காங்களே தவிர இந்த திருத்தலத்தை வந்து சீரமைக்க எந்த உதவியும் செய்யலை என்றது சுற்று வட்டார மக்களுடைய மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குதான் அந்த கோவிலை சுற்றி அவ்வளோ ஒரு அற்புதமான சிலைகள் வடிவமைக்கப்பட்டு காட்சி அளிக்கிறது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் பாருங்கள், அந்த உள்ள அமைப்பு தான் அந்த பிரகாரத்தை தான் பார்த்துட்ருக்கீங்க. அவ்வளோ ஒரு அற்புதமாகவும் இங்கே வந்து பார்க்கும்போது சிவனுடைய அருகிலே நம்ம போயிட்டு வணங்கிட்டு வரலாம். அவ்வளோ அற்புதம் வாய்ந்த இங்கே நந்தீஸ்வரர் ராஜராஜ சோழனால் அமைக்கப்பட்ட இந்த திருத்தலம் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு திருத்தலமாக இங்கே இருக்குது. அவ்வளோ ஒரு பெரிய அளவில் அந்த கோவிலை அமைக்கப்பட்டு அந்த காலத்திலிருந்து நிர்வாகம் சரியாக இல்லாதனால தான் இந்த கோவில் வந்து மிகவும் சிதிலமடைந்து இருக்குது. இப்போ பார்க்குறது வந்து பார்த்துட்டு இருக்குது துர்க்கை அம்மன். அவ்வளோ ஒரு அற்புதமாக இந்த கோவில் இருக்குது. இந்த அம்மனை வந்து நிறைய வழிபட வந்துட்டுருக்காங்க. வேண்டியதை வரம் கொடுக்குது. இந்த அம்மாவை வேண்டிட்டு போனால் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகுது எல்லா வேண்டுதலுன்றாங்க. இந்த திருத்தலத்தை வந்து சீரமைக்க 1919 குமுதம் புத்தகத்தில் பக்தி மலரில் பாருங்கள் வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் இந்த புத்தகத்தை தான் நம்ம தற்போது நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சிறிது கோயிலுடைய வரலாறை பற்றி இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. அதை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டு இருக்கீங்க. நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது கிருஷ்ணகிரி மாவட்ட விவசாய சங்கத்தினுடைய யூடியூப் சேனல். பார்க்காதவங்க பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் இந்த விவசாயியோடைய சங்கத்திற்கு ஆதரவு கொடுங்க. எதுக்காக நீங்கள் போடுறீங்கன்னு பார்க்கலாம். விவசாயம் விவசாயத்தை மட்டும் தெரிஞ்சிக்கூடாது, எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும் என்ற நோக்கத்தோட எல்லா பதிவுகளும் நாங்கள் ஷேர் பண்ணுறோம். எங்களோட நிற்காமல் உங்களுக்கும் அந்த சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் நாங்கள் இந்த பதிவை வந்து செய்கிறோம். இவரை தான் அருள். அவருடைய தற்போதைய கோயில் நிர்வாகத்துக்கு இவரும் ஒரு நண்பர். இவங்களுடைய குழு வந்து சிறப்பாக செயல்பட்டுருக்காங்க.
திருச்சிற்றம்பலம் அங்கே எழுதிட்டு இருக்க கீழே பார்க்கும் பொழுது கல்வெட்டுக்கள் வந்து பொறியப்பட்டு இருக்குது. இந்த கோவிலை சுற்றி 4 இடத்துல இந்த மாதிரி கல்வெட்டு இருக்குது. இது வந்து தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களையும் இங்கே வந்து இந்த கல்வெட்டை வந்து ஆய்வு செஞ்சுருக்காங்க. இந்த 4 இடத்த சென்னையில இருந்தும் வந்திருக்காங்கன்னு கோயில் நிர்வாகம் சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து அவங்களாலும் அதிகாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டது. ராஜராஜ சோழ காலத்தில் இந்த திருத்தலம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இது வந்து மிகவும் சிறப்புமிக்க ஒரு கோவில் சொல்லியிருக்காங்க. அந்த கல்வெட்டில் பொறிக்கப்பட்டு இருக்குது. இங்கே வந்து பார்க்கும்போது இந்த கோவில் வந்து கால பைரவர் ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியும் அஷ்டமி நாட்களில் வந்து இங்கேயும் சிறப்பாக வந்து பூஜை நடைபெறுது. இந்த பாருங்க, இந்த கோவிலை சுற்றி பார்க்கும்போது தான் இந்த மதுச்சுவர் என்ற காம்பவுண்டு சுவர் அவ்வளோ ஒரு ஹைட்டாகவும் அவ்வளோ ஒரு அகலமாகவும் இது மிகவும் கட்டப்பட்ட ஒரு பிரசித்தி பெற்ற அப்போ விளங்கியிருக்கு. நீங்களே பார்த்துட்ருக்கீங்க. அது எத்தனை கற்கள் வந்து பாருங்கள், செங்கற்கல்லால் அமைச்சிருக்காங்க. இவ அவ்வளோ ஒரு பிரசித்தி பெற்ற திருக்கோவில் வந்து சிதிலமடைந்து இருக்குன்னா மிகப்பெரிய ஒரு வேதனைப்பட வேண்டிய ஒரு விஷயம். இந்து அறநிலைத்துறை மூலமாக பல கோவில்களுக்கு வந்து மிக கும்பாபிஷேகம் பெரிய அளவு நடத்திட்டுருக்காங்க. அதே மாதிரி இந்த திருக்கோவிலுக்கு வந்து இந்து அறநிலைத்துறைக்கு இங்கே சம்பந்தமான பொதுமக்களும் பல ஊர்களும் ஒன்றிணைந்த கூட பல கோரிக்கைகளை விடுத்தும் இங்கே வந்து ஆய்வு செய்தும், ஆனால் திருப்பணியை வந்து செய்கிறேன்னு தான் சொல்கிறாங்களே தவிர அவங்க வந்து எதுவும் வந்து இது வரைக்கும் செய்யலை என்றது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக அங்கே விளங்குது. சுமார் 30க்கும் மேற்பட்ட சுற்று வட்டார மக்கள் வந்து அங்கே வழிபட்டு இருக்காங்க. அது வந்து இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான நிலங்களும் நிறைய இருக்குது. ஆனால் அதுவும் வந்து எங்களுக்கு கோவில் நிர்வாகத்துக்கு கையகப்படுத்த முடியல என்று பெரிய ஒரு வருத்தத்தோடு இருக்காங்க. இருந்தாலும் அங்கே வந்து திருப்பணியை வந்து மிகவும் சிறப்பாக செயல்பட்டு விரைவில் இந்த திருக்கோவிலுக்கு வந்து நாங்கள் கும்பாபிஷேகம் நடைபெறுது என்று கோயில் நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் நம்ம சந்திப்போம். எப்போதும் எங்கள் விவசாயியுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.